சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள ட்ரம்ப் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பதவியேற்க உள்ளார். அவர் தற்போது தனது ஆட்சி நிர்வாகத்தில் இடம்பெறுபவர்களை தெரிவு செய்து வருகின்றார். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளராக கரோலின் லீவிட் என்ற இருபத்தேழு வயது பெண்ணை நியமனம் செய்துள்ளார். இவர் ட்ரம்பின் பிரச்சார உதவியாளராக பணியாற்றியிருந்தார். இதுகுறித்து ட்ரம்ப் கருத்து தெரிவிக்கையில், கரோலின் லீவிட் மேடையில் சிறந்து விளங்குவார் என்று எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. மேலும் அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக மாற்றுவோம் என்ற செய்தியை மக்களுக்கு வழங்க உதவுவார். வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் பதவியை வகிக்கும் இளம் வயது நபர் கரோலின் லீவிட் ஆவார். இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி ஒன்பது வயதான டான் ஜீக்லர் நியமிக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எலான் மஸ்க் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் பிரபல சமூக ஊடகமான டுவிட்டரை நாற்பத்தி நான்கு பில்லியன் டாலர் விலைக்கு வாங்கினார். பின்னர் எலான் மஸ்க் டுவிட்டருக்கு எக்ஸ் என்ற பெயர் மாற்றம் செய்தார். இந்த நிலையில் எக்ஸ் தளத்தின் தலைமை நிதி அதிகாரியாக துபி ஸ்ட்ரீமிங் தளத்தின் முன்னாள் நிதி தலைவரான மக்மூத் ரேஷா பாங்கி நியமிக்கப்பட்டுள்ளார். மக்மூத் ரேசா பாங்கி தான் எக்ஸ் தளத்தின் தலைமை நிதி அதிகாரியாக நியமிக்கப்பட்ட முதல் நபர் ஆவார். எக்ஸ் தளத்தில் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அதிக கவனம் செலுத்தவே பாங்கி பணியமர்த்தப்பட்டுள்ளார் என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தவறான அறிக்கைகளை வழங்கியதற்காக பாங்கி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் சிறையில் இருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாங்கியை அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மன்னித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் எக்ஸ் தளத்தின் தலைமை நிதி அதிகாரியாக துபி ஸ்ட்ரீமிங் தளத்தின் முன்னாள் நிதி தலைவரான மக்மூத் ரேஷா பாங்கி நியமிக்கப்பட்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் ஜான்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பத்து சிறுவர்கள் வைத்தியசாலையில் ஏற்பட்ட தீப்பரவலால் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலையின் மின் கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அங்கு நாற்பத்தி ஏழு சிறுவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களில் முப்பத்தி ஏழு பேர் பாதுகாப்பான முறையில் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தீப்பரவலானது பல மணி நேரத்திற்கு பின்னர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும், அத்துடன் மீட்கப்பட்ட சிறுவர்களில் பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகின்றது. லத்தீன் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் குழந்தை திருமணங்களை ஒழிக்கும் முகாந்திரத்தில் புதிய மசோதா வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனை பாராளுமன்றத்தில் வைத்தே அந்த நாட்டு எம்பிக்கள் கோலாகலமாக கொண்டாடிய வீடியோ வைரலாகி வருகின்றது. இந்த நிலையில் கொலம்பியாவில் இதுவரை பெற்றோர் சம்மதத்துடன் பதினான்கு வயதிலிருந்து பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் நடைமுறை இருந்து வருகின்றது. இதற்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பாராளுமன்றத்தில் மசோதா ஒன்று முன்மொழியப்பட்டது. அவர்கள் சிறுமிகள், மனைவிகள் அல்ல என்ற முழக்கம் அந்த நாட்டில் ஓங்கி ஒலிக்க தொடங்கியது. இந்த நிலையில் இந்த மசோதா மீது தற்போது கொலம்பிய பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட நிலையில் அதிக வாக்குகளுடன் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ இதில் கையெழுத்திட்ட பின்னர் மசோதா சட்டமாக்கப்படும். இதன் மூலம் பெண்களின் குறைந்தபட்ச திருமண வயது பதினெட்டாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய சீனாவின் ஹூனான் மாகாணத்தில் உள்ள குடியிருப்பு பகுதியில் இன்று காலை திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் ஏழு பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். சாங்ஜிஜாஜி நகரில் சாங்ஜி கவுண்டியில் உள்ள ஐந்து மாடி குடியிருப்பின் இரண்டாவது தளத்திலேயே குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தீ விபத்து குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பாகிஸ்தானில் காற்று மாசு அதிகரித்து வருகின்ற நிலையில் பஞ்சாப் மாகாணம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு காற்று தரக்குறியீடு ஆயிரத்தி அறுநூறு என்ற அளவில் உயர்ந்துள்ளது. இது பேரழிவு அழிவாக உள்ளது. இதனால் மக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். அவர்கள் சுவாச பிரச்சினைகள், கண் பாதிப்பு உள்ளிட்ட உடல் நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் இருபது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் காற்று மாசு காரணமாக பஞ்சாப் மாகாணத்தில் சுகாதார அவசர நிலையை அம்மாகாண அரசு விதித்து இருக்கின்றது. லாகூர், முல்தான் மாவட்டங்களில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புகைமூட்டம் தற்போது ஒரு தேசிய பேரழிவாக உள்ளது என்றும் இது ஒரு மாதம் அல்லது ஒரு வருடத்தில் முடிந்து விடாது, மூன்று நாட்களுக்கு பிறகு நிலைமை மதிப்பீடு செய்யப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே காற்று மாசு காரணமாக பஞ்சாப் மாகாணத்தில் பதினேழாம் தேதி வரை அனைத்து கல்வி நிலையங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தொடர்ந்து மோசமான நிலை இருப்பதால் அனைத்து கல்வி நிலையங்களுக்கும் இருபத்தி நான்காம் தேதி வரை விடுமுறை நீடிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.